ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ சாமிதோப்பு தலைமை பதியில் இருக்கேன்.
நீங்கள் தான் சொல்லுவீங்க சும்மா போகலாம் ஒன்றும் இல்லை.
இந்த பதியில் வந்து மேளம் வாசிக்கிறதுக்கு முன்னாடி பதிக்கு வந்த உடனே நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு சொல்லி தரேன்.
ஆ போகலாமா? நான் இப்போ நான் என்ன சொல்லுவேன்?
முதல்ல வடக்கு வாசல் வடக்கு வாசலில் வாசிக்கணும். ரெண்டாவது ஐயாவுக்கு வாசிக்கணும். ரெண்டாவது கரடஞ்சி வாய்க்கு வாசிக்கணும். ரெண்டாவது சிவாய் மடத்தில் வாசிக்கணும். இது எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு கழிக்கிறேன். வடக்கு வாசலில் வாசிக்க போகிறோம்.
என் அன்பு நண்பர்களே, இது வந்து நம்ம தலைமை பதியில் தான் வாசிகிட்ருக்கோம். எந்த ஒரு பதியாக இருந்தாலும் இதுதான் முறை, இப்படி தான் வாசிக்கணும். வாசிக்கிறது என்ன வேணாலும் வாசிக்கலாம், ஆனால் முறையாக செய்யக்கூடியது இதுதான். முதல்ல வந்து நான் இப்போ முதல்ல உங்கள்கிட்ட பேசியிருந்தேன் இந்த மாதிரி தான். இந்த வடக்கு வாசல், ரெண்டாவது ஐயா முன்னாடி, அப்புறம் சிவாய் மடம், வேறு கல்லஞ்சி வாய், இப்படி ஒவ்வொன்றா வாசிக்கணும். சரியா? இது வந்து ஏன் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி தரணும்னு நினச்சி தான் நான் அப்படி சொல்கிறேன்.